அனைவருக்கும் வணக்கம். இறை வழிபாட்டிற்கு நம்முடைய ராசி நட்சத்திரத்தின் நெருங்கிய தொடர்பு இருக்கு. எந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவிலுக்கு செல்ல வேணும், இதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கணித்து தந்திருக்காங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் சென்றால் யோகம் என்பதை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் இந்த தலத்திற்கு தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலித்திருக்காரு. நவ கிரகங்களை குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்காங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இவர் இங்கு குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வர்றாரு. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்புகளாக கருதப்படுது. குரு பார்வின் கோடி நன்மை என்ற பழமொழி அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்க இல்லை, முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்துல பெருமைகளை பற்றி கூற இதைவிட பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு குரு பகவானின் அருளாசை நிச்சயமாக தேவை. அத்தகைய அருள் வாரி வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக தான் திருச்செந்தூர் கோவில் விளங்கப்படுது. இந்த தலத்துல சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை பெறலாம். அது மட்டுமின்றி அவர்கள் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க. மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தார் அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோவிலுக்கு செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி மேலும் இரண்டு ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பு பலன்களை பெற்று என்று சொல்லப்படுது. இதில் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஆதிக்கத்தின் தெய்வமாக குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றார் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். அப்படியானால் மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாதா என்ற கேள்வி எழலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களுமே பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர் முருகன். இதில் இவர்கள் செல்லும் போது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றிய பல்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான பக்தர்களால் அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. இந்த கோவில் தமிழகத்தில் மட்டுமல்ல, வெளி மாநிலங்களில் இருந்துமே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என முக்கியமானவர்கள் வருகை தராங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்துல தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இங்கு இவர் குரு பகவானாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதுவும் இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் நல்லாசி நிச்சயம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை சிறப்புகள் கொண்ட திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபட்டு பலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய கடற்கரையில நீராடி நாம நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருப்பதால் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் படை வீட்டை அனைத்து நாம் தலங்களிலுமே பார்க்கலாம். ஆனால் இங்கு கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக அமைஞ்சிருக்கு. முன்பொரு காலத்தெல்லாம் இரண்டு வெவ்வேறு முனிவர்கள் குழு இருப்பது தேவத்தில் இருந்து கண்டறிக்கப்பட்டது. இவர்களில் ஒருவர் தேவர்கள் என்றும் மற்றவர்கள் அசுரர்கள் என்றும் அழைக்கப்பட்டாங்க. ஐ அது மட்டும் இல்லாமல் அசுரர்களின் குழு தேவர்களுக்கு எதிராக பல தொல்லைகளை செய்து வருவாங்க. தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த முக்கிய அசுரர்களில் சூரபத்மன் என்று அழைக்கப்படுது. சூரபத்மன் சிவனை நோக்கி கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்றான். சூரபத்மன் தனக்கு நிலத்த அநீதியை முறையிட்டு அவனை அழிக்க சிவபெருமானிடம் வேண்டியிருக்காங்க. சிவபெருமான் தேவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டிருக்காரு. தேவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த அசுரவம்ச சூரபத்மனை அழிக்க சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து வெளிப்பட்டு ஆறு பொறிகளை முருகப்பெருமான் அவதரிக்க செஞ்சிருக்காரு. குழந்தையான முருகப்பெருமான் கார்த்திகை பெண்கள் சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்திருக்காங்க. பின்பு சிவபெருமான் தேவர்களின் வேண்டுதலின்படி சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமானுக்கு உத்தரவிட்டாங்க. சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க முருகன் சிவபெருமானுக்கும் அவருக்கு தரிசனம் தந்து அருள் அளித்துவிட்டு திருச்செந்தூரை படைவீடாக கொண்டு தனது படையையும் தங்கி சூரபத்மனை அழிக்க சூரபத்மனிடம் தூதுவனாக அனுப்பி தேவர்களுக்கு கொடுக்கும் தொல்லைகளை நிறுத்த வேண்டும் என்று தகவலை தெரிவிச்சிருக்காங்க. முருகப்பெருமானின் சமாதான கோரிக்கைகள் அவனது ஆணவத்தை அழிக்க சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாறி தன்னுள் ஆட்கொண்டு வைத்து கொண்டார். இதனால் முருகப்பெருமான் சேவற்கொடியான் என்றும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதாகவும் பிற்காலத்தில் இந்த பெயர் செந்தில்நாதர் எனவும் மாறியிருக்கு. இப்படி திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் கோவிலில் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்ததாக சொல்லப்படுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கு. இந்த கோவிலில் சுவாமி மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற இருக்கு. அன்றைய தினம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணி வரை கும்பாபிஷேகம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. விழாவை ஒட்டி நாளை காலை முதல் யாகசாலை பூஜை நடைபெறும். பன்னிரெண்டு கால யாகசாலை பூஜைகள் நடைபெறுவதாகவும் கோவில் மேற்கு கோபுரம் பகுதியில் எட்டாயிரம் சதுர அடியில் எழுபத்தி ஆறு வேள்வி குண்டங்களுடன் பிரம்மாண்டமான யாகசாலை அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த நாற்பது நாட்களாக நடந்து வந்த பணி நேற்றைய தினம் நிறைவடைஞ்சிருக்காகும். மக்கா குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு முதல் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் கோவில் வளாகத்தில் வாஸ்து சாஞ்சி பூஜையும் நடைபெறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து க விநாயகர் வழிபாடு, தானிய வழிபாடு, வேள்வி சாலை தூய்மை பாதுகாப்பு வேள்வி, நில வேள்வி என பல பணிகள் நடைபெறப்பட்டதாகவும் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருப்பதும் இங்கு திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்திற்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவாங்க எனவும் எதிர்பார்க்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமான தரிசனம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் சென்று வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் பல அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதால் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். வள்ளி குகை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.